வணக்கம் நண்பர்களே. வேர்ல்ட்லேயே ஃபர்ஸ்ட் சிஎன்ஜி பைக் பார்த்தவங்களுக்கு பஜாஜ் நிறுவனம் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோரில் நம்ம இந்தியாவில் லான்ச் பண்ணாங்க. சரி, பஜாஜுக்கு போட்டியா நாங்களும் களமிறங்குற மாதிரி இப்போ டிவிஎஸ் பார்த்தவங்களுக்கு வேர்ல்ட்லேயே ஃபர்ஸ்ட் சிஎன்ஜி ஸ்கூட்டர் நம்ம இந்தியாவில் two thousand twenty five auto expo ஷோவில் அன்வீல் பண்ணியிருக்காங்க. சரி, இந்த சிஎன்ஜி ஸ்கூட்டர் ஒரு புதிய மாடலா, இந்த சிஎன்ஜி ஸ்கூட்டரோட மைலேஜ் என்ன, இந்த சிஎன்ஜி ஸ்கூட்டரோட ப்ரைஸ் என்னன்னு தான் இந்த வீடியோ நம்ம கம்ப்ளீட்டாக பார்க்க போகிறோம். Bajaj CNG பைக்குக்கு போட்டியா இருங்க பாய் நானும் களமிறங்குன்னு சொல்ற மாதிரி இப்போ டிவிஎஸ் அவங்களுடைய ஃபர்ஸ்ட் சிஎன்ஜி ஸ்கூட்டர் இப்போ வேர்ல்டு நம்ம இந்தியாவில் two thousand twenty five auto expo ஷோவில் அன்வீல் பண்ணியிருக்காங்க. சரி, இந்த சிஎன்ஜி ஸ்கூட்டரோட கெப்பாசிட்டி என்ன அப்படின்னு பார்த்தவங்களுக்கு இது இரநூத்தி இருபத்தி ஆறு கிலோமீட்டர் போகிற மாதிரி ஒரு மைலேஜ் செக்மெண்ட்ல இந்த சிஎன்ஜி ஸ்கூட்டரை அன்வீல் பண்ணியிருக்காங்க. இது பஜாஜ் கம்பேர் பண்ணும்போது இந்த வண்டியோட மைலேஜ் பார்த்தவங்களுக்கு நூறு கிலோமீட்டர் உங்களுக்கு கம்மின்னு சொல்லலாம். ஏன்னா பஜாஜ் பார்த்தவங்களுக்கு முந்நூற்றி முப்பது கிலோமீட்டர் போகிற மாதிரி உங்களுக்கு மைலேஜ் கொடுத்தாங்க பைக் செக்மெண்ட்ல. பட் இந்த டிவிஎஸோட ஜூபிட்டர் சிஎன்ஜி பார்த்தவங்களுக்கு இரநூத்தி இருபத்தி ஆறு கிலோமீட்டர் போகிறவங்களுக்கு சிஎன்ஜியோட மைலேஜ் கொடுத்துருக்காங்க. சரி, இந்த சிஎன்ஜிக்கான டேங்க் கெப்பாசிட்டி என்ன பார்த்தவங்களுக்கு one point four K G nine point five லிட்டருக்கான tank capacity கொடுக்காங்க. அப்படி இருக்கும்போது இந்த வண்டி ஒரு கிலோக்கு நம்ம ஒரு கிலோக்கான சிஎன்ஜி நம்ம ஃபில் பண்ணால் எவ்வளோ மைலேஜ் நம்ம உங்களுக்கு எண்பத்தி நாலு கிலோமீட்டர் போகிற மாதிரி உங்களுக்கு மைலேஜ் கொடுக்காங்க. ஒன் பாயிண்ட் ஃபோர் கம்பேர் பண்ணும்போது உங்களுக்கு ஒன் டுவெண்ட்டிலேருந்து உங்களுக்கு மைலேஜ் கண்டிப்பாக வரும் சொல்லலாம். சரி, இந்த ஃபியூல் டேங்க் இதில் இருக்குன்னா இருக்கு. இதுலேயே எவ்வளோ பார்த்தவங்களுக்கு ரெண்டு லிட்டருக்கான ஃபியூல் டேங்க் கெப்பாசிட்டி இதில் கொண்டு. இந்த ஃபியூல் டேங்க் எங்கே இருக்குன்னு பார்த்தா எலக்ட்ரிக் ஸ்கூட்டர்லாம் இப்போ ஃப்ளோர் போர்டில் உங்களுக்கு பேட்டரி கொண்டு வராங்க. அதே போல தான் இந்த டிவிஎஸ் சிஎன்ஜி ஸ்கூட்டர்லையும் பார்த்தவங்களுக்கு ஃப்ளோர் போர்டில் உங்களுக்கு ஃபியூல் டேங்க் கொண்டு வந்தாங்க. அதோட கெப்பாசிட்டி என்ன பார்த்தவங்களுக்கு ரெண்டு லிட்டருக்கான கெப்பாசிட்டி கொண்டு வந்தாங்க. இது ரெண்டும் கம்பேர் பண்ணும்போது உங்களுக்கு ஆன் ரோட்ல டிரைவ் பண்ணும்போது கம்பெனி சைட் சொல்ல வருது இரநூத்தி இருபத்தி ஆறு கிலோமீட்டர் உங்களுக்கு மைலேஜ் தர மாதிரி கொண்டு இருக்காங்க. சரி, இந்த டிசைன்லாம் எப்படின்னு பார்த்தவங்களுக்கு TVS Jupiter ஒன் டுவெண்ட்டி ஃபைவ்ல பார்த்த அதே சேம் டிசைன் தான், எந்த ஒரு மாற்றமும் கிடையாது. அதே சேம் டிசைன்ல இப்போ tvs Jupiter cng இப்போ லான்ச் பண்ணிருக்காங்க. சரி, இந்த எல்லாம் டெய்லைட், இன்ஸ்ட்ருமெண்ட் கிளஸ்டர் எல்லாமே உங்களுக்கு அதே சேம் தான், எந்த ஒரு அப்டேட்டும் கிடையாது. அந்த ஒரு சுவிட்ச் பார்ட் கொண்டு கொண்டு இருக்காங்க. அது என்ன சிஎன்ஜியா இல்லை ஃபியூல் செக்மெண்ட்டாக டிரைவ் பண்ற மாதிரி கண்ட்ரோல் பண்ற மாதிரி ஒரு சுவிட்ச் ஆப்ஷன்ஸ் இதில் கொண்டு இருக்காங்க. சரி, இந்த வண்டி டிவிஎஸ் ஜூபிட்டர் வாங்கலாம், ஒரு லார்ஜ் ஸ்டோரேஜ் ஸ்பேஸ் இருக்கும், ரெண்டு ஃபுல் ஹெல்மெட் வைக்கிற மாதிரி இருக்கும். பட் இப்போ கொண்டு இருக்க சிஎன்ஜி இந்த ஸ்கூட்டர்ல வாங்கலாம் உங்களுக்கு ஸ்டோரேஜ் ஸ்பேஸ் சுத்தமாக கிடையாது. நம்ம ஏன்னா நம்ம ஏன்னா திங்ஸ் என்ன வாங்கணும், ஃப்ரண்ட்ல ஃப்ளோர் போர்டில் இருக்கிற மாதிரி தான் வாட்டர் கேனோ இல்லை சிலிண்டர் வைக்கிற மாதிரி தான் ஃப்ரண்ட் ஃப்ளோர் போர்டில் தான் வைக்க முடியும். அடிஷ்னலாக உங்களுக்கு எக்ஸ்ட்ரா ஸ்டோரேஜ் கெப்பாசிட்டி இந்த சிஎன்ஜி ஸ்கூட்டரில் கிடையாது. நம்மளோட வாட்டர் பாட்டிலோ இல்லை செல்ஃபோன்ஸோ வைக்கிற மாதிரி ஒரு சின்னதாக ஒரு க்ளோ பாக்ஸ் ரைட் சைடில் கொண்டு இருக்காங்க. ஃப்ரண்ட் செக்ஷனில் கொண்டு வந்தாங்க வந்து சிஎன்ஜிக்கான, அதாவது ஃபியூல் செக்மெண்ட்டுக்கான நாப் பார்த்தவங்களுக்கு உங்களுக்கு ஃப்ரண்ட் செக்ஷனில் கொண்டு இருக்காங்க. சரி, இதோட இன்ஜின் கெப்பாசிட்டிலாம் என்ன பார்த்தவங்களுக்கு one twenty four point eight C C single cylinder. சரி, இந்த வண்டி என்ன பவர் ப்ரொடியூஸ் பண்ண பார்த்தவங்களுக்கு one twenty five C C fuel segment compare பண்ணும்போது இந்த சிஎன்ஜியில் கொஞ்சம் பவரும் சரி டார்க்கும் கொஞ்சம் கம்மி பண்ணிருக்காங்க. இதில் உங்களுக்கு Seven point four B H P பவரும் டார்க் உங்களுக்கு nine point two N M torque produce பண்ண கொண்டிருக்காங்க. சரி, இந்த வண்டியோட ப்ரைஸ் டீட்டெயிலாம் என்னன்னு பார்த்தவங்களுக்கு, இது எதிர்பார்க்கப்பட்ட ஒரு ப்ரைஸ் என்ன பார்த்தவங்களுக்கு, இன்னும் டிவிஎஸ் கம்பெனி அஃபிஷியலாக இந்த சிஎன்ஜி ஸ்கூட்டருக்கான ப்ரைஸ் டீட்டெயில் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணல. ஒரு லட்சத்தி இருபதாயிரம் வந்து ஒரு லட்சத்தி முப்பதாயிரம் ரூபாய்க்குள்ள இந்த சிஎன்ஜி ஸ்கூட்டரோட ப்ரைஸ் இருக்கும்னு எதிர்பார்க்கப்படுது. ஏன்னா Bajaj CNG பைக்கை கம்பேர் பண்ணும்போது இந்த tvs Jupiter பார்த்தவங்களுக்கு ஒரு போட்டியாக இருக்கிறதுனால வண்டியோட விலையை பார்த்தவங்களுக்கு ஒரு லட்சத்தி பத்தாயிரம் ரூபாய் இருக்கலாம்னு எதிர்பார்க்கப்படுது. இன்னும் அஃபிஷியலாக டிவிஎஸ்லேருந்து வெளியே வரும்போது தெரியும். ஏன்னா இந்த TVS CNG scooter launch பண்ண காரணம் என்ன, எலக்ட்ரிக் ஸ்கூட்டருக்கு போட்டியாக தான் இப்போ இந்த டிவிஎஸோட ஜூபிட்டர் சிஎன்ஜின்னு சொல்லலாம். ஏன்னா ஒரு எலக்ட்ரிக் ஸ்கூட்டர் நம்ம வாங்கி ட்ராவல் பண்ணால் நூற்றுலேருந்து நூற்றி இருபது கிலோமீட்டர் உங்களுக்கு மைலேஜ் தர மாதிரி கொண்டு இருக்காங்க. ஆனால் இந்த சிஎன்ஜி ஸ்கூட்டர் நம்ம வாங்கி ட்ராவல் பண்ணும்போது இரநூத்தி, அதாவது ஆன் ரோடில் ட்ராவல் பண்ணும்போது இரநூறு கிலோமீட்டர் ட்ராவல் பண்ண மாதிரி இந்த சிஎன்ஜி ஸ்கூட்டர் கொண்டு வந்திருக்காங்க. அப்படி இருக்கும்போது ஒரு எலக்ட்ரிக் ஸ்கூட்டருக்கு போட்டியாக இப்போ டிவிஎஸ் பார்த்தவங்களுக்கு இந்த tvs Jupiter cng இப்போ லான்ச் பண்ணியிருக்காங்க. சரி, இந்த வண்டியோட லுக் வைஸ் எல்லாமே உங்களுக்கு same T V S Jupiter one twenty five பார்க்குற அதே சேம் தான், எந்த ஒரு மாற்றமும் கிடையாது. இதுக்கு நம்ம World first C N G scooter T V S Jupiter C N G இந்த வண்டியை பற்றி கம்ப்ளீட் டீட்டெயில் ரிவ்யூ பார்த்துக்குவோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா Info Chand சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் பட்டனும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி.